அந்த பாட்டை வச்சு ஓட்டிட்டாங்க ஒரு 10-15 நாள். அது கைது இது கைது சண்டாளன்னு பாடக்கூடாது. பாடல பாடல விடு, வேற பாட்டு பாடுவோம். கள்ளத்தனம் செய்யும் காதகன் karunanidhi பாடுவோம். கள்ளத்தனம் செய்யும் காதகன் karunanidhi, சதிகாரன் karunanidhi, கொடுஞ்சனிகாரன் karunanidhi, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட karunanidhi, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைத்திட்ட கருணாகன் karunanidhi, சதிகாரன் karunanidhi, கொடுஞ்சனிகாரன் karunanidhi. எப்படி இந்த பாட்டு இன்னையிலிருந்து உலக புகழ் பெறும். பல பேருடைய அழைப்பு ஒளியா இருக்கும். என் மேல ஒரு வழக்கப்படு போடு வா. என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தங்கம்மான்னு பேசுறதா இருக்கும். ஒரு எடுத்தோன்னா பாரு, அதான் சேட்ட மயிர் தானே. எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலையை பாரு. இந்த அதிகாரம் மேலிடம் சொல்லிருச்சு. எதிரா உங்க மேலிடம், பல மேலிடம் கீழிடமா இருக்குடாப்ப. போய் பீச்சில் போய் பாரு, அம்மா மேலிடம் கீழிடம். வரலாற்றின் கால சக்கரங்கள் சுரண்டு கொண்டுதான் இருக்கிறதுங்கிறார் எங்க தலைவர். இன்னைக்கு மேல இருக்க, நான் வீதியில இருக்கேன். ஒரு நாள் நீ வீதியில் நிப்ப, நான் மேல நின்று நீ கத்திட்டு இருப்ப, நான் அங்க இருப்பேன். ஐயோ அப்படி பேசிட்டாரு. ஐயோ அவர் எவ்வளவு பெரிய புனிதர், அவர் எப்படி கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணின் நிழலை தொட்டறிய மாட்டார். தமிழ்நாட்டு பாட நூல்ல இருக்கு சண்டாளன். சண்டாளன்னா யாருன்னு நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் எழுதியார். தாயை நிந்தித்தவன், தந்தையை வெறுத்தவன், இதெல்லாம் சொல்றாரு. அது ஒரு இழி சொல். அன்னைக்கு இப்படிதான் என் மகன் பெரியவன் கோயில் பிறந்த நாளைக்கு கோயிலுக்கு போனேன். சிவன் கோயிலுக்கு கும்பிட்டு முருகன் கோயிலுக்கு போனா, அங்க போனா குருக்கெல்லாம் கூடிக்கிட்டு, ஐயா அந்த பாட்டை ஒரு தடவை பாடிட்டு போங்க. இப்படி பாடுறதா போயிடுறதா? கள்ளத்தனம் செய்யும் காதகன் karunanidhi, சதிகாரன் karunanidhi, கொடுஞ்சனிகாரன் karunanidhi.
பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட காரணம் karunanidhi. அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைத்திட்ட கருநாகம் karunanidhi. சண்டாளன் karunanidhi, கொடும் சதிகாரன் karunanidhi. இந்த சதியெல்லாம் மிதி மிதி என்று மிதித்து தகர்க்கிற ஒரு காலத்தை பிரபாகரன் பிள்ளைகள் உருவாக்கி கொண்டு வருகிறோம். 26இல் எங்களுடைய ஆட்டம் தொடக்கம். தமிழ்நாடு எங்கள் அதிகாரத்திற்குள் அடக்கம். புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை சொல்லும். நாம் தமிழர்.